Hello friends, நம்ம சேனல்ல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா நாளை நாள் ராசி பலனை தாங்க பார்க்க போறோம். நாளை நாள் பிப்ரவரி 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. நாளை நாளுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா நவமியானது வருதுங்க. நாளை நாள் ராசி பலன்ல ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். அந்த வகையில முக்கியமா எந்த ரெண்டு ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பாத்தீங்கன்னா மிதுனம் மற்றும் துலாம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் உங்க வாழ்க்கையில என்ன மாதிரி திருப்பங்கள் நடக்க போகுது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. அதன் பிறகு மீதமுள்ள 10 ராசி நேயர்களுக்கும் நாளை நாள் என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நாளை நாள் ராசி பலன்ல ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்காத ஒரு திருப்பம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதனால ஒவ்வொரு ராசி நேயர்களும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. நாளை நாள் ராசி பலன்ல முதல்ல மிதுன ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரும்பிய காரியத்தை நினைத்தபடி செய்து முடிக்கக்கூடிய ஒரு சூழல் நாளை நாள் உங்களுக்கு உருவாகலாம். குடும்பத்தில் கலகலப்பான சூழ்நிலை உருவாகும். உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு கைகூடி வரலாம். தந்தை வழியில் ஒத்துழைப்புகள் உங்களுக்கு ஏற்படலாம். அதே போல மிதுன ராசி நேயர்களுக்கு நாளை நாள் எதிர்பாராத சில உதவிகள் நீங்களே எதிர்பார்க்காத ஒரு நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா சில மாற்றங்களால் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கலாம். இந்த லாபங்களால் உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அதிக மேம்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளை நாள் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே மிதுன ராசி நேயர்களுக்கு அனுபவம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு நாளை நாளுடைய அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு திசை. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 7. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெளிர் மஞ்சள் நிறம். அதே போல மிதுன ராசியில மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலகலப்பான ஒரு நாளாக இருக்கலாம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா ஒத்துழைப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கலாம். அதே போல புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாபகரமான ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கலாம். ஸோ மிதுன ராசி நேயர்களுக்கு நாளை நாள் எப்படிப்பட்ட ஒரு நாள் அப்படின்னு பார்த்திருப்பீங்க. அதே போல துலாம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் என்ன மாதிரியான பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா உறவினர்களின் சந்திப்பு உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் இருக்கலாம். சொத்துகள் வாங்குவது மற்றும் விற்பதில் இருந்து வந்த தடைகள் நாளை நாள் விலகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. உத்தியோக பணிகளில் துலாம் ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா மாற்றமான சூழ்நிலை உங்களுக்கு தெரியலாம். குழந்தைகளின் எண்ணங்களை அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு நாளை நாள் துலாம் ராசி நேயர்களுக்கு கண்டிப்பா இருக்கிறது. அதே போல தனம் தொடர்பான சிந்தனைகள் உங்களுக்கு மேம்படும். பயணம் மூலம் நல்ல ஆதாயம் நாளை நாள் நீங்க அடைவீர்கள். இந்த மாதிரி பயணங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் வியாபாரம் ரீதியாக நீங்க செல்லும் போது இதன் மூலம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க போகுது. அதே போல புதிய ஒப்பந்தங்கள், புதிய ஆர்டர்கள் கூட நாளை நாள் உங்களுக்கு கிடைக்கலாம்.
இந்த நாட்கள் பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் வரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் நீங்களே எதிர்பார்க்காத வகையில் வரவுகள் உங்களுக்கு மேம்படும். பொதுவாக நாளை நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயம் விலகக்கூடிய ஒரு நாளாக இருக்கலாம். அதே போல துலாம் ராசி நேயர்களுக்கான நாளை நாள் அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு திசை. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 8. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெளிர் நீல நிறம். துலாம் ராசியில சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா தடைகள் விலகக்கூடிய ஒரு நாளாக இருக்கலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பொதுவாக எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கலாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் வரவுகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கலாம். ஸோ துலாம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் எப்படிப்பட்ட பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்திருப்பீங்க. முக்கியமா மிதுனம் மற்றும் துலாம் இந்த இரண்டு ராசி நேயர்களுக்கு நாளை நாள் என்ன மாதிரியான திருப்பங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத தெரிந்திருப்பீங்க. அதே போல அடுத்ததாக மீதமுள்ள 10 ராசி நேயர்களுக்கு நாளை நாள் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். மேச ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வேகமின்றி பொறுமையுடன் செயல்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கலாம். கடந்த கால நினைவுகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கலாம். கணவன் மனைவிக்குள் பார்த்தீங்கன்னா மனமிட்டு பேசக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். புதிய வீடு மனை வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். மாணவர்களுக்கு கல்வியில் மாற்றமான வாய்ப்புகள் ஏற்படலாம். நாளை நாள் பொதுவாக மேசராசி நேயர்களுக்கு பொறுமை வேண்டிய ஒரு நாளாக கண்டிப்பா இருக்க போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்க்கும் பொழுது குடும்பத்தில் சாதகமான சூழல் உங்களுக்கு ஏற்படும். அதாவது சாதகமான ஒரு சூழல் அமைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கலாம். வியாபாரத்தில் நட்பு வட்டம் விரிவடையும். முக்கிய பிரமுகர்களின் அறிமுகம் கிடைக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் மேன்மை உண்டாகலாம். மனதளவில் இருந்து வந்த சில குழப்பங்கள் மறையலாம். புதுமையான செயல்களில் ஆர்வம் உங்களுக்கு ஏற்படும். மேல் அதிகாரிகள் ஆதரவாக நாளை நாள் உங்களுக்கு செயல்படலாம். நாளை நாள் பொதுவாக ரிஷபராசி நேயர்களுக்கு ஆதரவு நிறைந்த நாளாக கண்டிப்பா இருக்க போகுது. அடுத்ததாக கடகராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் குறையலாம். நாத்திகம் தொடர்பான சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரிக்கும். மனதளவில் புதிய இலக்குகளை நிர்ணயம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கலாம். அடமான பொருட்களை மீட்பதற்கான சூழல் உங்களுக்கு ஏற்படலாம். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். நாளை நாள் கடகராசி நேயர்களுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா போட்டிகள் நிறைந்த நாளாக இருக்கலாம். அடுத்ததாக சிம்ம ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா நினைத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகும். பூமி விற்பனையால் லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். குழந்தைகளின் நலனின் பார்த்தீங்கன்னா அதிக அக்கறை உங்களுக்கு தேவைப்படலாம். சேமிப்பை மேம்படுத்தும் எண்ணம் உங்களுக்கு அதிகரிக்கும். சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றங்கள் ஏற்படலாம். புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உத்தியோக ரீதியான பயணங்களில் புதிய அனுபவம் உங்களுக்கு ஏற்படலாம். நாளை நாள் சிம்ம ராசி நேயர்களுக்கு லாபம் நிறைந்த நாளாக கண்டிப்பா இருக்கலாம். அடுத்ததாக கன்னி ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா சிறு தூர பயணங்களால் தெளிவுகள் ஏற்படும். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவுகள் உங்களுக்கு மேம்படும்.
எந்த ஒரு செயலையும் துணிச்சலோடு செய்வீர்கள். வீட்டு தேவைகள் நாளை நாள் உங்களுக்கு பூர்த்தி ஆகலாம். வியாபாரத்தில் புதிய அனுபவம் உங்களுக்கு உண்டாகும். உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா உயர்வான வாய்ப்புகள் நாளை நாள் உங்களுக்கு கிடைக்கலாம். பொதுவாகவே நாளை நாள் கன்னி ராசினியர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு நாளாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பெருமை நிறைந்த ஒரு நாளாக இருக்கலாம். அடுத்ததாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்க்கும் பொழுது குடும்ப விஷயங்களில் அலட்சியமின்றி செயல்படக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லப்படுது. கலைத்துறைகளில் முயற்சிகள் உங்களுக்கு ஈடேறலாம். வாக்கு சாதுரியம் உங்களுக்கு நாளை நாள் ஏற்படும். உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில மாற்றங்கள் ஏற்படலாம். விலகி நின்றவர்கள் கூட விரும்பி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. தியானம் மூலம் மன அமைதி உங்களுக்கு உண்டாகலாம். திட்டமிட்ட பயணங்கள் தள்ளி போகலாம். நாளை நாள் விருச்சிக ராசி நேயர்களுக்கு நற்செயல் நிறைந்த நாளாக இருக்கலாம். அடுத்ததாக தனுசு ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா முன்பின் தெரியாதவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படலாம். குடும்ப உறுப்பினர்களால் அலைச்சல் ஏற்படும். வர்த்தக முதலீடுகளில் ஆலோசனை பெற்று முடிவு எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். வியாபாரத்தில் மேன்மையான வாய்ப்புகள் நாளை நாள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கப்போகுது. வெளி உணவுகளை தவிர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. அரசு காரியங்களில் அலைச்சல் ஏற்படலாம். பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கம் உங்களுக்கு உண்டாகலாம். நாளை நாள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இருக்கலாம். அடுத்ததாக மகர ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகலாம். சமூக பணிகளில் கௌரவம் மேம்படும். கடல் பிரயாண வாய்ப்புகள் சிலருக்கு சாதகமாகலாம். வேளாண்மை பணிகளில் லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். ஆசைகள் நிறைவேற்றுவதற்கான சூழல் உங்களுக்கு ஏற்படும். மூத்த சகோதரர் வழியில் ஆதரவுகள் கிடைக்கலாம். கலைத்துறைகளில் திறமைகள் வெளிப்படும். நாளை நாள் மகரம் ராசி நேயர்களுக்கு கீர்த்தி நிறைந்த நாளாக உங்களுக்கு இருக்க போகுது. அதே போல அடுத்ததாக நாளை நாள் பார்த்தீங்கன்னா கும்பம் ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வேற்றுமை பிறக்கலாம். அதாவது வெளி வட்டார பழக்கங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். கிடைக்கும் சிறு வாய்ப்புகளும் பயனுள்ளதாக உங்களுக்கு இருக்கலாம். உங்கள் மீதான நம்பிக்கையில் மாற்றங்கள் ஏற்படும். அரசு சார்ந்த உதவிகள் நாளை நாள் உங்களுக்கு கிடைக்கலாம். கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகலாம். வியாபாரத்தில் சிறப்பான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. உத்தியோக பணிகளில் புதுமையான சூழல் உங்களுக்கு ஏற்படும். நாளை நாள் கும்பம் ராசி நேயர்களுக்கு திறமை வெளிப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கலாம். அடுத்ததாக மீன ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா உடன் பிறந்தவர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கலாம். சுப காரியம் எண்ணங்கள் உங்களுக்கு கைகூடி வரலாம். பிரபல மாணவர்களின் ஆலோசனைகள் மனதில் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இருக்க போது. வியாபாரத்தில் எதிர்பாராத ஆதாயங்கள் வந்து சேரலாம். அதிகாரிகளால் அனுகூலம் உங்களுக்கு உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவைக்கூடிய ஒரு நாளாக இருக்கலாம். நாளை நாள் மீன ராசி நேயர்களுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி நிறைந்த நாளாக கண்டிப்பா இருக்க போகுது. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல நாளை நாள் ராசி பலன்ல 12 ராசி நேயர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா தினசரி ராசி பலன்ல ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் பார்த்து தெரிந்துக்கோங்க.
ஸோ மேலும் இது போல ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினைத்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். Thank you.